Lord. Good evening friends. நேற்று நான் கேட்ட கெஸ் ஹூவில் கேட்ட செயின்ட்டோட நேம் என்னென்னா St Philomena. இந்த செயின்ட் வந்து ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா, இவங்க வந்து பிறந்து வளர்ந்து அதெல்லாம் வந்து மூன்றாவது நூற்றாண்டில், கிபி மூன்றாம் நூற்றாண்டில் பிறந்து வாழ்ந்த ஒரு புனிதை. இவங்க வந்து அவங்களோட பதிமூணு வயசுலேயே வந்து மறைசாட்சியாக கொல்லப்படுறாங்க. இவங்க கிரேக்க நாட்டில் பிறந்தவங்க. இவங்களோட தாய் தந்தையர் வந்து வேற்று தெய்வங்களை வழிபட்ட ஒருத்தவங்க, கிறிஸ்துவை அறியாதவங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு கிறிஸ்துவ பற்றி அறிய ஆரம்பித்து இவங்க கிறிஸ்துவர்களாக ஞானஸ்தானம் பெறுறாங்க. எப்படின்னா, இவங்க பிற குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க அவங்க தாய் தகப்பன். அப்போ வந்து ஒரு ஒரு கிறிஸ்துவர் வந்து இவங்களுக்கு வழிகாட்டி, நீங்கள் போய் கிறிஸ்துவ வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி போய் வழிபடுறாங்க. வழிபட்டதும் தான் இந்த புனிதை பிறக்கிறாங்க. அதிலிருந்து வந்து இந்த புனிதை வந்து கிறிஸ்துவாகவே வாழுறாங்க. இந்த புனிதையோட பேரை வந்து அவங்க அப்பா வந்து லுமினான்னு கூப்பிடுவார். லுமினான்னா ஒளின்னு அர்த்தம். ஃபிலோமினான்னு ஞானஸ்தான பேர் கொடுக்குறாங்க. ஃபிலோமினான்னா ஒளியின் மகள் அப்படின்னு அர்த்தம். இந்த புனிதை சின்ன வயசுலேருந்தே இயேசுவின் மேலே பக்தி உள்ளவங்க, இயேசுக்காகவே வாழணும்னு வாழ்ந்தவங்க. ஆனால் கிரேக்க அரசன் ஒருத்தவன் இவங்களோட அழகு பேரழகில் மயங்கி இவங்களை திருமணம் செய்ய முயற்சிக்கிறான். ஆனால் இவங்க அதுக்கு ஒத்துக்காததுனால இவங்களை ரொம்ப கொடூரமான பலவிதமான சித்திரவதைகளை பண்ணி இவங்க வந்து இறக்குறாங்க. இவங்க இறந்து ஆயிரத்து முந்நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் இவங்களோட உடம்பு கண்டுபிடிக்கப்படுது. கணிக்கப்பட்டு பிடிக்கப்பட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு புனிதர் பட்டம் கொடுக்குறாங்க. இவங்களோட பூர்வீகம், இவங்களோட வாழ்க்கை சரித்திரம் அறியாமல் இவங்க புதுமைகளை மட்டுமே வச்சு புனிதரான ஒரே கிறிஸ்தவ புனிதர் வந்து இவங்க தான். ஸோ இவங்களோட இது வந்து கேத்தலிக் சயின்ஸ் கேலண்டரில் இருக்காது. ஆனாலும் மகா உன்னத புனிதமான ஒரு புனிதை இந்த அம்மா. ஸோ இவங்களை பற்றி நாமளும் படித்து வாழ்க்கையில் முன்னுக்கு வருவோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Praise the Lord.